ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்ரீ பூ கலாச்சார மையம் சார்பாக மதனகோபால சுவாமிகள் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே சங்க தமிழ் மாலை திருப்பாவை ஒப்பித்தல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. நிறைய ஸ்கூல்லேருந்து காலேஜிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. 200க்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். சூப்பராக நடந்துச்சு. எல்லாருமே நல்ல திருப்பாவை சொன்னாங்க. நிஜமாவே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நிறைய பேர் ப்ரைஸும் வாங்கினாங்க. பாவை செல்வன், பாவை செல்வி அப்படின்னு ஒரு புனைப்பெயர் வச்சு அவங்க பரிசுகள் கொடுத்தாங்க. எவ்வளோ நல்லா குழந்தைங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நம்ம நிஜமாவே தப்பாக நினச்சிட்ருக்கோம், குழந்தைங்க மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, வீட்டிலே டிவி பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பேரண்ட்ஸ் கூட குழந்தைங்கள ட்ரெயின் பண்ணுறாங்க. டீச்சர்ஸ் கூட நிறைய பேர் வந்து திருப்பாவை சொல்லி
சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்து அவங்க அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுறதை பார்த்து நிறைய டீச்சர்ஸ் சந்தோஷப்பட்டாங்க. பேரண்ட்ஸ் கூட பின்னாடி நிருந்து அவங்க குழந்தைங்க சொல்கிறத பார்த்து பார்த்து ரசித்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் போனேன். ஆனால் இந்த குழந்தைங்களோட விளையாட்டு, அவங்களோட அழகு இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. மொபைல் ஃபோனெல்லாம் இல்லாமல் எவ்வளோ நல்லா குழந்தைங்க எவ்வளோ விஷயங்களை சொல்கிறாங்க. நம்ம தாங்க இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்ருக்கோம். நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணுறோமோ அது மாதிரி தான் இந்த குழந்தைங்க வளரும் அப்படிங்கிறது இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த குழந்தைங்களுக்கு பசிக்காதா, வேர்க்காதா, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்காதா, எப்படி இங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்லாம் ரொம்ப நினச்சேன். வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கங்க. நம்ம தான் தப்பாக நினச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் எங்கள் சௌராஷ்டிரா காலேஜிலேருந்து வாலண்டியர்ஸ் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஒரு 5 ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. என்னென்ன குழந்தைங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் கேட்டு கேட்டு செஞ்சாங்க. சர்டிஃபிகேட்ஸ் எழுதுறது, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்த ஜட்ஜஸ் கிட்டேருந்து ஏதாவது ஹெல்ப், அதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. ஏன் ஸ்டூடெண்ட்ஸும் இவ்வளோ நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப நல்லா பெருமையாக இருந்துச்சு. நம்ம நல்லா தான் ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸை அப்படின்னு ஒரு சந்தோஷமும் கிடச்சிச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட சூப்பராக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க ஒரு ஒரு கேட்டகரியாக பிடிச்சிருந்தாங்க. LKG to third standard, 7th, 8th, 4th, 5th, 9th, 10th, அதுக்கப்புறம் காலேஜு. இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறவங்கள பார்த்தாலே நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்ரீ பூ கலாச்சார மையம் நிறைய இந்த மாதிரி கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் குழந்தைங்களுக்காக நடத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம கட்டாயமாக ஆதரிக்கணுங்க. நிறைய சினிமாவுக்கு போகிறோம், பார்க்குக்கு போகிறோம், நிறைய ஹோட்டல்ஸ்க்கு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னா நிஜமாவே அடுத்த ஜென்ரேஷன் நல்லா சூப்பராக வளர்றத நம்ம
கண்கூடாக பார்க்க முடியுங்க. இங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பாவை ஒப்பிச்சாங்க. எனக்கு நிஜமாவே திருப்பாவை நிறைய தெரியாது. ஆனால் என் ஹஸ்பண்ட் டெய்லி மார்கழி மாதம் காலையில் திருப்பாவை படிப்பார். அதனால் ஒரு வரி சொன்னால் அடுத்த வரி சும்மா நான் ரிமெம்பர் பண்ணிப்பேன். ஆனால் ஃபுல்லாகவே தெரியாது. ஆனால் சின்ன சின்ன இத்தினூண்டு குழந்தைங்க, எல்கேஜி குழந்தைங்க திருப்பாவை படிக்கிறாங்க. எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருந்துச்சு. இத்தனை நாள் நம்ம கற்றுக்காமல் இருந்திருக்கோமே, அடுத்த வருஷம் நம்ம திருப்பாவை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு.
நிறைய குழந்தைங்க அழகழகாக சொன்னாங்க, பாட்டாக பாடினாங்க, ஆண்டாள் மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்தாங்க. பேரண்ட்ஸ் தாங்க இதில் மேஜர் ரோல் ப்ளே பண்ணாங்க. குழந்தைங்களுக்காக வெயிலையே நின்று அவங்க அது பாடி முடித்து அந்த சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய காலேஜ்லேருந்து வாலண்டியர்ஸ் வந்திருந்தாங்க, அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நான் நிஜமாவே எங்கள் காலேஜ் கரெஸ்பாண்டன்ட், எங்கள் பிரின்ஸிபல், எங்கள் ஹெச்ஓடி எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால தான் இதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வருஷா வருஷம் நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி சொன்ன இந்த ஸ்ரீபூ கலாச்சார அகாடமியில் இருக்க ஸ்ரீ ராமகிருஷ்ணன் அண்ணனை வந்து இந்த இடத்துல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சமூகத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்கார் சர்வீஸாக. சீக்கிரமே அவருடைய எல்லா சர்வீஸும் ரெகக்னைஸ் செய்யப்படும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி எல்லா குழந்தைங்களுக்கும் ஷீல்டு கொடுக்க முடியலைனாலும் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. பாவை செல்வன், பாவை செல்வி அப்படின்னு ஒவ்வொரு கேடரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்தாங்க. ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்க. 200 குழந்தைங்கள ஒரு இடத்துல நிற்க வச்சு அதை ஆர்கனைஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராம் நடத்துறதெல்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், கேட்குறதுக்கும் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நின்று அவங்க செஞ்சாங்க. எனக்கு நிஜமாவே ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. நானும் அதில் ஒரு பார்ட்டாக இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தேன் அப்படிங்கிறது. கடவுள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் நிஜமாவே நன்றி சொல்கிறேன். இந்த குழந்தைங்க எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன் அப்படின்னா ஆண்டாள் முன்னாடி இந்த மாதிரி திருப்பாவை பாடுறதுக்கு எத்தனை பேருங்க கொடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி எத்தனை பேர் வீட்டில் இருந்திருப்போம், எவ்வளோ டிவி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த குழந்தைங்க எல்லாருமே புண்ணியம் செஞ்சவங்க. ஏன்னா ஆண்டாள் சந்நிதியில் இவங்க திருப்பாவை பாடியிருக்காங்க. இதுக்கான என்ன சொல்லுவாங்க, இதுக்கான வாழ்த்தாக இருக்கட்டும், பரிசாக இருக்கட்டும், இவங்களுக்கு கட்டாயமாக கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறத நான் நிஜமாவே நம்புகிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்கள இந்த மாதிரி விஷயத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க. குழந்தை மனசும் அவங்களோட மைண்டும் நல்லா காம் ஆகி அவங்க செய்கிற வேலைகளில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். இங்கே வர குழந்தைங்க நிறைய பேர் 4 மணிக்கு எந்திரிச்சு ஆன்லைன் திருப்பாவை கிளாஸ்லேயும் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய குழந்தைங்க சொன்னாங்க. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் 4 மணிக்கு எந்திரிக்கிறேன்னா ரொம்ப சாதாரணமான விஷயங்க. ஆனால் 5 வயசு, 6 வயசு, 7 வயசு, 8 வயசு குழந்தைங்க எல்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு திருப்பாவை படிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம செய்ய வேண்டிய வேலை நிறையா இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. நிஜமாவே நான் கடவுளுக்கு இன்றைக்கி நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைய நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.